தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் முப்பத்தி ஒன்பதாவது வார்டில் சபா கூட்டம். தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் ஸ்மார்ட் சாலை அமைக்க நடவடிக்கை மேயர் ஜெகன் பெரியசாமி தகவல். மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் வார்டு பகுதி மக்களின் குறைகளை தீர்க்கும் வகையில் மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை சபா கூட்டம் நடத்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் பகுதி சபா கூட்டம் சிவன் கோவில் தெருவில் உள்ள மாநகராட்சி திருமண மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாநகராட்சி சுகாதார குழு தலைவரும் முப்பத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினருமான சுரேஷ்குமார் தலைமை தாங்கினார். இதில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகராட்சி ஆணையர் மதுபாலன் ஆகியோர் கலந்து கொண்டு முப்பத்தி ஒன்பதாவது வார்டு பகுதி பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டனர். அப்பொழுது தங்கள் பகுதியில் அரசு புறம்போக்கு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து தனிநபர்கள் சமூக விரோத செயலில் ஈடுபட்டு வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். மேலும் அந்த இடத்தை மீட்டு தங்கள் பகுதிக்கு ரேஷன் கடை அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகர பகுதியில் மழைநீர் கால்வாய் அமைக்கப்பட்டு தற்பொழுது மழைநீர் எங்கும் தேங்காமல் இருக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதனைப்போல் தூத்துக்குடி மாநகர பகுதியில் பிரதான சாலையான வ உ சி சாலையில் இருபுறங்களிலும் பேவர் பிளாக்கள் பதிக்கப்பட்டு ஸ்மார்ட் சாலையாக மாற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். மேலும் தாங்கள் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர்களிடம் தெரிவித்தார்.
கொடிமரத்தெல்லாம் நல்லா இருந்தது. நம்ம டீசல் பண்ணி தரோம், பிரச்சனை கிடையாது. பேவர் பிளாக் சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா நம்ம பாளையங்கோட்டை ரோடு பிவிடி சென்டர்லேருந்து பேவர் பிளாக் போட்டு வரோம். ஏன்னா நிறைய ஸ்மார்ட் ரோடு ஆக்கினாலும் மெயின் ரோடு ஸ்மார்ட்டாக இருக்குங்கிறக்காண்டி கொண்டு வரோம். நம்ம வாகனத்தை ஓரமாக விடணும், அப்போ தான் பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். டஸ்ட் இல்லாமல் இருந்தால் தான் நல்லா சுகாதாரம் வாழ முடியும். அனைவரும் அதை வந்து காப்போன்று. நம்ம வயசானவங்க நிறைய பேர் இருக்கீங்க. மக்கள் தேடி மருத்துவம் நம்ம மாநகராட்சியில் நடந்து கொண்டே இருக்குது. அந்தந்த கோயிலில் நகரங்கள் அலுவலகமோ அதுலேயும் உங்களை வீடு தேடி வரணும், ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க. இந்த வாரத்துல இருந்து தொடர்ந்து வர இருப்பாங்க. அனைவருக்கும் ஒத்துழைப்பு தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
சுகாதார குழு தலைவர் எஸ் சுரேஷ்குமார் பேசும்பொழுது, தங்கள் வார்டு பகுதியில் உள்ள தெப்பக்குளத்தை சுத்தப்படுத்தி மின் அலங்கார மின் விளக்குகள் அமைக்க வேண்டும், தங்கள் பகுதிக்கு புதிய ரேஷன் கடை கட்டிடம் கட்டித்தர நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றார். மேலும் தங்கள் பகுதியில் குறிப்பாக பழைய மாநகராட்சி அருகே மழை பெய்யும் பொழுது எல்லா சாலையும் மழைநீர் குளம் போல் தேங்கி மூன்று தினங்கள் நான்கு தினங்கள் என சாலையில் தேங்கிய மழைநீர் நிற்பதால் பல ஆண்டுகளாக அந்த சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் போக்குவரத்திற்கு மிகவும் சிரமப்படுகின்றனர். ஆனால் தங்கள் மேயராக பொறுப்பேற்ற பிறகு துரித நடவடிக்கை காரணமாக கடந்த கனமழையின் பொழுது சாலையில் தேங்கிய மழைநீர் ஒரு மணி நேரத்தில் வடிய நடவடிக்கை மேற்கொண்ட மேயர் ஜெகன் பெரியசாமிக்கு மாநகராட்சி ஆணையருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். இந்த கூட்டத்தில் சுகாதார குழு அலுவலர் ராஜசேகர், வட்ட அவைத் தலைவர் கணேச பாண்டியன், வட்ட பிரதிநிதி மைதீன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஆணையாளரும் சரி, மேயரும் சரி, எல்லாருமே சேர்ந்து நல்லபடியாக செஞ்சு நம்ம கழக தளபதி சிஎம் அவர்கள் தலைமையில இந்த சபா கூட்டம் நடத்துறோம். நல்ல முறையில் நடக்குது. இது போக நீங்க வா கிழக்கு மண்டலம், வடக்கு மண்டலம், எல்லா மண்டலம் போட்டு கூட்டம் நடத்துறீங்க. எல்லா மண்டலத்தையும் பப்ளிக் வந்து அழகான முறையில் வந்து கேட்குறாங்க. நீங்களும் செஞ்சு கொடுக்கீங்க. நல்ல முறையில் போகுது. எனக்கு ரேஷன் கடை ஒன்று தான் பிரச்சனை. அது ஃப்ரண்ட்ல உள்ள ரேஷன் கடை என்னன்னா ஆக்கிரமிப்பு இடம் தான், நம்ம இடம் தான் அது. ஏற்கனவே ரேஷன் கடை இயங்கிக்கிட்டு இருந்தது. சாவி என்னன்னு தப்பா கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே அவங்க புதுப்பிச்சு அவங்க வச்சுக்கிட்டாங்க. இப்ப தவறான முறையில் சேட்டையெல்லாம் நடக்குது அந்த இடத்துல. நீங்க அந்த இடத்துலயே எனக்கு ரேஷன் கடை போடுறதுக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். நீங்க பார்ட்டிக்காரன்ட்ட பேசி வாடகை கொடுத்தாலும் சரிதான். ஏன்னா நம்ம இடம் இடிக்க முடியாத கட்டத்துக்கு அப்படின்னா
நீங்க அதுக்கு பெட்டிஷன் தரலையா? உங்களுக்கு பெட்டிஷன் இல்லையா? சரி சரி, ரைட். இன்னைக்கு செக் பண்ண சொல்லிடுவாங்க, முடிவு பண்ணுங்க.
அதே போல அந்த எம்ஜிஆர் காலனியில எனக்கு அந்த கல்வெட்டு மட்டும் எனக்கு கல் வச்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். பத்ராளியம்மன் கோயில் பக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.